மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில் தெப்பத் திருவிழா தைப்பூச திருநாளை முன்னிட்டு மிக விமர்சையாக நடைபெற்றது. கடந்த 21-ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கிய இந்த விழாவின் சிகர நிகழ்ச்சியாக அதிகாலை மீனாட்சி அம்மன் அவுதா தொட்டில் வாகனத்திலும் சுவாமி வெள்ளி சிம்மாசனத்திலும் பஞ்சமூர்த்திகளுடன் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தனர். மாரியம்மன் தெப்பக்குளத்தை வந்தடைந்த சுவாமியும் அம்மனும் அங்கு அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் எழுந்தருளினர். பாரம்பரிய முறைப்படி கிராமத்தினர் வடம் பிடித்து இழுக்க, நீர் நிரம்பிய தெப்பக்குளத்தில் சுவாமியும் அம்மனும் இருமுறை வலம் வந்த காட்சி பக்தர்களை பரவசத்தில் ஆழ்த்தியது. இதைக் காண மதுரை மற்றும் சுற்றுவட்டார மாவட்டங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரண்டனர். பாதுகாப்பு கருதி மாநகர காவல் ஆணையர் தலைமையில் 300க்கும் மேற்பட்ட போலீசார் மற்றும் தீயணைப்புத் துறையினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டனர். இரவு மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் சுவாமியும் அம்மனும் மீண்டும் ஒருமுறை வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளிக்க உள்ளனர்.